Sri astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு சனி வக்ரம் அடையிறதுனால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். கடகம், கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்தபடியா கஷ்டப்படுறது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. நாங்க ஏங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இடையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சனி அர்த்தாஷ்டம சனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். அர்த்த அப்படின்னா பாதி, அஷ்டமம்னா எட்டு. அதாவது உங்களுக்கு சனி நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறார் அர்த்தாஷ்டம சனியாக. இந்த அர்த்த அஷ்டம சனி வந்து உங்களுக்கு அஷ்டம சனியோட பாதி கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனி எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏழரை சனி ஏழரை வருஷத்துல கொடுக்கிற கஷ்டங்களை அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துல கொடுத்துருவார். ஏழரை சனியில எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அது ஏழரை வருஷம் கஷ்டப்படுறீங்க. அந்த ஏழரை வருஷம் நீங்க கஷ்டப்படுறத சுருக்கி ரெண்டரை வருஷத்துக்குள்ள அந்த கஷ்டத்தை எல்லாம் கொடுத்துருவார் சனி. அப்ப எதுக்கு பெரிய கஷ்டம்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட அஷ்டம சனியோட பாதி கஷ்டத்தை இந்த நாலாம் இடத்து சனி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். நாலாம் இடங்கிறது உங்களுடைய சுகஸ்தானம். கடந்த ஒன்றரை வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில சனி பெயர்ச்சியானார். உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சியானார். கடந்த ஒன்றரை வருடமா உங்களுடைய உடல்நிலையில ஆரோக்கியத்துல உங்களுக்கு பல தொந்தரவுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. கடந்த ஒன்றரை வருஷத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படாதவர்களே இல்லை. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்துல படுத்து எந்திரிச்சிருப்பீங்க. இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களோட நிலைமையா இருந்தது இந்த ஒன்றரை வருஷமா. நீங்க பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களால நிம்மதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை செஞ்சிருக்க முடியாது. அவ்வளோ அலைச்சல்களையும் டென்ஷனையும் கொடுத்திருப்பார் சனி இந்த ஒன்றரை வருஷமா. நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை தொட்டு போனாலும் சரி, ஏதாவது ஒரு வேலையை தொட்டு போனாலும் சரி, அது சுலபமா உங்களுக்கு முடிஞ்சிருக்காது. பயங்கர கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு பத்து வேலையா செஞ்சுதான் அந்த வேலையை நீங்க முடிச்சிருப்பீங்க. இந்த கஷ்டத்தையெல்லாம் உங்களுக்கு கொடுத்தது வேற யாரும் இல்லை, நாலாம் இடத்துல இருக்கிற சனிதான். இதை மட்டும் கொடுக்கல சனி, உங்களுடைய நாலாம் இடத்து சனி இதோட மட்டும் நிறுத்திக்கல. நீங்க தெரியாதனமா உங்களுடைய ஜாதகத்தை பார்க்காம சனி இந்த இடத்துல இருக்காருன்னு தெரியாம, ஏன்னா நீங்க ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் வச்சுதான் பலன் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு அமைப்பு எப்படி இருந்தாலும் கோச்சார அமைப்புல வீடு கட்டுறதுக்குன்னு சில தடைகள் இருக்கு.
சனி நாலாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட எல்லா தடைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க தெரியாதனமா ஒரு ஜாதகம் பார்க்காம வீடு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஆயிரத்தெட்டு தடைகளை உங்களுக்கு சனி கொடுத்திருப்பார். லோன் வரதுல இருந்து, என்ஜினியர் வரதுல இருந்து, மேஸ்திரி வரதுல இருந்து, ஏன் சிட்டால் வர்றது கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும். வீடு கட்டுறவங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை. சரி, வீடு தான் கட்டுறது தான் பிரச்சனை, வீடு வாங்கிக்கலாம் சுலபமா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கூட வீடு வாங்குறதுக்கு முதல்ல சரியான வீடு அமையாது. நீங்க பல வீடை பார்த்திருப்பீங்க. ஒரு சிலர் வீடு வாங்க போறேன்னு பத்து இருபது வீடு இல்லை, ஐம்பது நூறு வீடு பார்த்தவங்க கூட உண்டு. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்காது, இல்ல அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஏற்றதா இருக்காது, இல்ல இன்னும் சில பிரச்சனைகள், விதவிதமான பிரச்சனைகள் இருக்கே, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த வீடு வாங்குறதுல தடைகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரிதான் உங்களுக்கு உங்களுடைய வாகனத்துக்கும் வாகனம் அமையறதுலயும் பல பிரச்சனைகள். நல்லாவே ஓடிட்டு இருந்த வாகனமா இருந்தா கூட இந்த ஒன்றரை வருஷத்துல உங்களுக்கு பல செலவுகளை வச்சிருக்கும். இல்ல இதை மாத்திட்டு புதுசா ஒரு வாகனம் வாங்கினாலும் அதுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு புதுசா ஒரு வாகனம் வாங்குறதுக்கு அதற்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட தடைகளை கொடுத்திருப்பார் சனி. இந்த மாதிரி நாலாம் இடத்துல இருந்து இன்னும் நாலாம் இடத்தோட உயிர்காரகத்துவம் அம்மா, அம்மாவோட உடல்நிலையை கெடுத்து, இல்ல அம்மாவால உங்களுக்கு உதவிகள் கிடைக்காம செய்து, இப்ப இந்த இளைய சமுதாயத்துல நிறைய பேர் அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருக்கோம். ஏன்னா நிறைய பெண்கள் வேலைக்கு போறதுனால நம்மளுடைய பேரண்ட்ஸை தான் வந்து நம்மளுடைய குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்காக நம்பி இருக்கோம். அப்படிப்பட்ட அமைப்புல இது வரைக்கும் உங்க அம்மா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருந்தா கூட இப்ப இந்த ஒன்றரை வருஷ காலத்துல அவங்களுக்கு வேற ஏதாவது வேலை வந்திருக்கும், அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கும், அவங்க அதை பார்க்க போயிருவாங்க. நம்ம குழந்தைங்களை நாம தான் பார்க்கணும், வேலைக்கும் போகணும், வீட்டு வேலையும் செய்யணும். இது வரைக்கும் அம்மாவோட ஹெல்ப்ல சுகமா வாழ்ந்திருப்பீங்க. அம்மாவோட ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்காதனால காலையில எழுந்ததுல இருந்தே பிரச்சனை ஆரம்பிக்கும். என்ன சமைக்கிறதுன்னு முதல்ல பிரச்சனை. அவசர அவசரமா சமைச்சு குழந்தைய ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி நம்மளும் கிளம்பி ஆஃபீஸ் போறதுக்குள்ள ஆயிரத்தெட்டு டென்ஷன். அதுலயும் லேட் ஆகுது, டைமுக்கு போக முடியல. அங்க போனா உங்களுடைய மேலதிகாரி உங்களை சத்தம் போடுறார், இது ஒரு டென்ஷன். இதெல்லாம் காலையில எவ்வளவு டென்ஷன் ஏத்திட்டு போனீங்கன்னா எப்படி உங்களால ஃப்ரீயா வேலை பார்க்க முடியும், சரியா வேலை பார்க்க முடியும்? வேலையிலயும் பல பிரச்சனை. இந்த மாதிரி அமைப்பு தான் இப்ப இந்த உதாரணத்துக்கு சொன்ன ஒரு பெண்களுக்கு சொல்ற இந்த அமைப்பு தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா சுச்சுவேஷன்லயும் நடக்குது. உங்களுடைய சுகமான ஒரு அமைப்பு கெட்டு போகுது. இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாலாம் இடத்தோட சனியால நடக்கின்ற பலன்கள்.
அப்படி இருக்கின்ற நாலாம் இடத்து சனி வக்ரமாகிறது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி வலுவா இருக்கார். ஆட்சி ஸ்தானத்துல மூல திரிகோண ஸ்தானத்துல ரொம்ப வலுவா இருக்கார். அவர் வலிமையா இருக்கிறதுனாலதான் இவ்வளோ கஷ்டங்களையும் உங்களுக்கு கொடுக்கிறார். அவர் கொஞ்சம் வலு குறைஞ்சா, அவருடைய வலிமை குறையும் பொழுது உங்களுக்கு இந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் குறையும் கண்டிப்பா. இப்ப இந்த ஜூன் முப்பதாம் தேதி ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் சனி வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைஞ்சா அவர் என்ன செய்வார்? வக்ர நிலையில இயல்புக்கு மாறிய பலன்களை சனி கொடுப்பார். உங்களுக்கு இது வரைக்கும் இந்த கஷ்டத்தை எல்லாம் கொடுத்துட்டு இருந்த சனி இனிமே இந்த கஷ்டத்தை குறைச்சுக்குவார் அல்லது கொடுக்காம கூட இருப்பார். உங்களுக்கு கஷ்டத்தை குறைச்சுக்கிறாரா இல்ல கொடுக்காமையே இருக்கிறாராங்கிறது உங்களுடைய சொந்த ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்தி அமைப்பை பொறுத்தது. உங்களுக்கு யோகமான தசை நடந்தா கொஞ்சம் கஷ்டங்கள் வரும்போது, நமக்கு யோக தசை வரும்போது அவ்வளவா பெருசா உங்களுக்கு அது தெரியாது. அந்த கஷ்டத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல காலம்தான். அதனால கண்டிப்பா இந்த அர்த்தாஷ்டம சனியோட கெடுபலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா குறையும் அல்லது இல்லாமல் போகும் இந்த நாலரை மாதங்களுக்கு. அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வக்ரச்சனி காலத்தை பெரிதும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உடல்நிலை இதுவரைக்கும் ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நல்லா இருந்தவங்களுக்கு கூட, இளம் வயதா இருக்கட்டும், அது வயதானவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அந்தந்த வயதுக்குரிய சில உடல்நல தொந்தரவுகளை சனி கொடுத்துட்டு தான் இருந்தார். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு மாறி போகும். கண்டிப்பா உடல் நலத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததா வீடு கட்டிட்டு இருந்தவங்களுக்கு வீடு கட்டிட்டு இருந்தவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓய்ந்து இனிமே கடகடன்னு உங்களுக்கு வேலையாகும், வேலை நடக்கும். இந்த நாலரை மாசம் மேக்சிமம் ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு ஆறு மாதங்கள் ஆகலாம் வீடு கட்டுறதுக்கு. அதனால இந்த நாலரை மாதத்துல நீங்க வீடை கட்டி முடிச்சிடலாம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இப்ப வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களுடைய தாயாரோட உடல்நிலையும் நன்றாக இருக்கும். அவர்களுடைய உடல்நிலையிலையும் முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய அம்மாவோட ஏற்பட்ட கருத்து மோதல்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து சுமூகமான உறவு உங்களுக்கு ஏற்படும். இதுவரைக்கும் உங்களுக்கு வாகனம் வாங்கறதுக்கு பல தடைகளை கொடுத்துட்டு இருந்தார் சனி. அதுவும் இப்ப தீரும். நல்ல வாகனம் உங்களுக்கு அமையும். முக்கியமா மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்திலுமே தடைகளை கொடுத்துட்டு இருந்தார் சனி. ஏன்னா நாலாம் இடங்கிறது கல்வி அமைப்பையும் குறிக்கிற ஒரு இடம்.
அதனால மாணவர்களுக்கு படிப்பு படிப்புல பல தடைகள் வந்திருக்கும். நீங்களே சோம்பேறித்தனமா இருந்திருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களை படிக்க விடாம செய்திருக்கலாம். இல்ல நிறைய கவனச்சிதறல்கள் ஏற்பட்டிருக்கலாம். இல்ல ஸ்கூல் மாறுறது, டீச்சர்ஸ் மாறுறதுன்னு உங்களுக்கு படிப்புக்கு உகந்த சூழ்நிலைகள் இல்லாம அலக்களிக்கப்பட்டிருப்பீங்க நீங்க மாணவர்கள். அந்த நிலைமையும் இந்த வக்ரசனி காலத்துல கண்டிப்பா மாறும். மாணவர்களுக்கு படிப்புல இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். மாணவர்கள் இனிமேல் நிம்மதியா படிப்புல மட்டும் கவனம் செலுத்தலாம். இதுதான் இந்த சனி வக்ர காலத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போற பலன்கள். நீங்க இது வரைக்கும் Sri astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.